ஆத்மா வணக்கம். சித்த வித்தை மனம் மற்றும் சிந்தனைக்கும் உயிர் மூச்சுடன் உள்ள தொடர்பு. நமக்கு மறந்து போன ஒரு காரியத்தை பற்றி நினைவுபடுத்துவதற்கு நாம் முயற்சி செய்வதாக எண்ணுவோம். அப்பொழுது நமக்குள் உள்ள உயிர் மூச்சு அல்லது ஜீவசக்தி வெளியே செல்வதற்கு பதிலாக தன் உள்ளேயே ஒருமுகப்படுத்துகிறது. அவ்வாறு ஒருமுகப்பட்ட நிலைமையில் நம் முன்னே யாராவது சென்றால் கூட அவரை நமக்கு தெரிவதில்லை. ஏனென்றால் நமது எண்ணங்கள் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட காரியத்திலேயே ஒரு நிலைப்பட்டிருந்தது. நம் நண்பர் ஒருவருடன் ஒரு ஆழ்ந்த உரையாடல் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது யாரேனும் நம் முன்னே செல்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். உரையாடலில் ஈடுபடுகின்ற சமயத்தில் நமக்கு அவரை காண்பதற்கும் அவர் யார் என்று கூட அறிவதற்கும் முடிகிறது. ஏனென்றால் அப்பொழுது நமது மனம் வெளியே குறிப்பிட்ட அளவு அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. முதல் நிகழ்ச்சியில் நம் ஒரு நிலைப்பாடு மிகவும் ஆழ்ந்ததாக இருந்தது. அதனால் நாம் முன்னே சென்ற நபரை நம்மால் காண்பதற்கு முடியவில்லை. நம் எண்ணங்கள் ஒருமுகப்படுத்தும் பொழுது உயிர் மூச்சு அல்லது ஜீவசக்தி நமக்குள் மையம் கொள்கிறது. ஜீவசக்தி வெளியே செல்லும் போது அது வாயு அல்லது காற்றாக மாறுகிறது. வாயு அல்லது காற்று என்பது என்ன? அது ஒருவித சலனம் அல்லது அதிர்வு எனப்படும். அந்த சலனத்திலிருந்து நம் எண்ணங்கள் பெறுகிறோம். எண்ணங்கள் மனத்திலிருந்து தோன்றுகின்றன. ஜீவசக்தியின் சலனம் நம்முடன் ஒன்றுபடும் போது நமது மனமும் தானாகவே நம்முடன் ஒன்றுபடுகிறது. ஜீவசக்தி வெளியே செல்லும் போது மட்டுமே அது வாயு அல்லது காற்று எனப்படுகிறது. ஆனால் அது நமக்குள்ளே இருக்கும்போது ஜீவசக்தி அல்லது சமிரன் எனப்படுகிறது. ஜீவசக்தி நம்முடன் ஒன்றுபடும் போது வெளி சுற்றுப்புற சூழல்களை பற்றி நம்மால் உணர முடிவதில்லை என்றும், தற்சமயம் உள்ள எல்லா செயல்பாடு நிலைமைகளும் நமக்குள் இருக்கும் தான் என்பதன் அசைவின் மூலமாக மட்டுமே நடைபெறுகிறது என்றும் நாம் அறியலாம். நம்மில் இருக்கிற ஜீவசக்தியின் இயக்கம் அசைவற்று நமக்குள் ஒன்றுபடும் போது ஞானோதயம் ஏற்பட்டு நம்மால் பொருள்களை நினைவுபடுத்த முடிகிறது. எனவே உணர்வு நிலை அல்லது பேரொளியின் மூலமாகத்தான் நமக்கு ஞாபகம் ஏற்படுகிறது. பேரொளியின் உற்பத்தி நெருப்பில் இருந்ததே ஆகும். நெருப்பின் உற்பத்தி வாயு அல்லது காற்றில் இருந்ததே ஆகும். மூச்சின் தெய்வீக ஜீவசக்தி, நெருப்பு, பேரொளி அல்லது உணர்வு நிலை இவை யாவும் நமக்குள் ஒன்றாகும் பொழுதுதான் நமக்கு ஞானோதயம் ஏற்படுகிறது. ஆகவே பேரறிவு அல்லது உணர்வு நிலை என்பது ஜீவசக்தியே தான் என்று தெல்ல தெளிவாக அறிகிறோம். இன்னும் சொல்லப்போனால் ஜீவசக்தி அல்லது பேரறிவு வாயு வடிவத்தில் வெளியே வரும்பொழுது அது மாயை என்று கூறப்படுகிறது. தன்னுள் ஜீவசக்தியை ஒடுங்கும்படி செய்வதற்கு பதிலாக அது வெளியே போவதற்கு வகை செய்து ஜீவசக்தி குறைந்து கொண்டே வந்து இல்லாமல் போகும்படி செய்வதுதான் மாயை என்று கூறப்படுகிறது. அதனால்தான் மாயை என்பது நம்மையே ஆதாரமாக கொண்டிருக்கிறது என்று நாம் சொல்கிறோம். இதுவரை சொல்லியிருப்பது மாயின் பின் உற்பத்தி பற்றியதாகும்.
வாய்வு என்பது சலனம் என்றும், சலனத்திலிருந்து நம் எண்ணங்களை பெறுகிறோம் என்றும், அந்த எண்ணங்களுக்கு மனமே காரணம் என்றும் நாம் மேலே சொல்லி இருக்கிறோம். சமிரனிலிருந்து வாய்வை வேறுபடுத்தி காட்டுவதே நம் வாழ்வின் தலையாய குறிக்கோளாக இருக்க வேண்டும். இடைவிடாத வைராகியத்தோடன் கூடிய தீவிர சாதனைகள் மூலம் ஜீவசக்தியை நம்மில் உள்ள பேரொளியுடன் ஐக்கியமடையும்படி செய்ய வேண்டும். இதன் மூலமாக நமது மனமும் எண்ணங்களும் தாமாகவே நம்மில் ஒன்றுபடும். அப்பொழுது பிரம்மானந்தத்தை நாம் அனுபவிக்கலாம். இத்தகைய காரணத்தினாலேயே சித்த வித்தை தான் பிரம்மானந்தம் அல்லது மோட்சத்தை பெறுவதற்குரிய நேரடியானதும் சுலபமானதும் ஒப்பற்ற புனிதமான வழி என்றும் நாம் சொல்கின்றோம்.